சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிற சுப்ரமணிய சாமி விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக, இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களை, குறிப்பாக புதிய விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை சேர்ந்த திருமாவளவனை புலிகள்கிட்ட காசு வாங்கிட்டு தான் அவங்க எல்லாம் பேசுறாங்க, அதுக்காக தான் லண்டன் பாரிஸ் எல்லாம் போயிட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை பற்றி அல்லது இந்த கருத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது எனக்கு சொல்வதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தாலும் கூட சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது, ஆகவே சொல்லுகிறேன். சுப்பிரமணிய சாமி கொஞ்ச காலத்துக்கு முன்பாக ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் ராஜீவ்காந்தியுடைய கொலை சம்பந்தப்பட்ட புத்தகம். அது விடை தெரியாத வினாக்கள் என்கின்ற அந்த புத்தகம். அதிலே அவர் குறிப்பிடுகிற போது, இலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்களர்கள் எல்லாம் வேறு யாரும் அல்ல, இந்தியாவுடைய பீகார் பகுதியிலிருந்து அங்கே குடியேறிய ஆரிய வம்சா வழியினர் என்று அவர் குறிப்பிடுகிறார். பீகார் பகுதியிலிருந்து அங்கே குடியேறிய இந்தியர்கள் என்று அவர் குறிப்பிடவில்லை, ஆரிய வம்சாவளியினர் என்று சொல்லுகிறார். இப்பொழுதே உங்களுக்கு புரிந்திருக்கும், அங்கே நடக்கிற மோதல் ஆரியர் திராவிடர் என்பதை என்று அவர் நினைக்கிறார், அதற்காக செயல்படுகிறார். சுப்பிரமணிய சாமிக்கு அங்கு இருக்கிற தமிழர்கள் மீது வருகிற கோபத்திற்கான காரணமும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு இளைஞர் திருமாவளவன் மீது ஒரு அசூசிய பார்வையோடு கேவலமாக அவர் சித்தரிக்கின்ற கோணமும் இதுதான் அதற்கு காரணம். இவருடைய இந்த நடவடிக்கையின் காரணமாக அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் மீண்டும் ஒரு முறை ஆரிய திராவிட யுத்தம் வருமானால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். நல்ல எண்ணம் படைத்தவர்கள் தலைவராக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மோதல் உருவாவதற்கு காரணமாக விளங்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி போன்றவர்களை தமிழ்நாட்டுக்குள் நடமாட விடாமல் ஒதுக்கி வைப்பதுதான் தமிழகம் அமைதியாக இருப்பதற்கான வழி என்று நான் நினைக்கிறேன்.
உங்கள் மனசுக்குள் இருந்த நிறைய விஷயங்களை, புதிய விஷயங்களை kumudam.com நேயர்களுக்காக எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.